Hey.
உங்களுக்கு சுகர் இல்லை, ஆனால் உடல் எடை அதிகமாக இருக்குது. நைட்டு ஒரு வேளை உணவை தவிர்த்துக்கலான்னு நினைக்கிறீங்க, ஆனால் பசி எடுக்குது ரொம்ப. அதாவது உடல் எடையை குறைக்கணுன்னு இருக்குது, பசியை கட்டுப்படுத்தவும் முடியல. அப்படி இருக்க உங்களுக்கு அஞ்சு பாதாம் பருப்பு, அஞ்சு முந்திரி பருப்பு, இதை நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அதிகபட்சம் ஆறு மணி நேரம் வரையிலும் ஊற வைக்கலாம். அஞ்சு பிஸ்தா பருப்பு. இது எல்லாமே எண்ணெய் வித்துக்கள், நல்ல ஹை கலோரி, ஆனால் நல்ல கொழுப்பு கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் எடை கணிசமாக கரையும். அதாவது தேவையான கொழுப்பு சத்துக்களை இது கொடுத்துருது. நம்ம ஒருவேளை சாப்பாடையும் நம்ம நிறுத்திடுறோம். இதில் நான் எட்டு உலர் திராட்சை, கருப்பு திராட்சை போட்டிருக்கேன். நீங்கள் பதினஞ்சு வரையிலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நீரிழிவு, சர்க்கரை நோய் இல்லை. நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்கு இந்த ஜூஸை குடிச்சிருங்க. இந்த ஸ்மூதியை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடலங்கிறது இருக்கும் மனசுக்கு, ஆனால் கண்டிப்பாக வயிறு பசிக்காது. மிட் நைட்டில் எந்திரிச்சு ஏதாவது சாப்பிட்லான்லாம் கிச்சனுக்கு கண்டிப்பாக வரமாட்டீங்க. அந்தளவுக்கு மெதுவாக ட டைஜஸ்ட் ஆகும். அரை மட்டும், அரை பீஸ் மட்டும் வால்நட் போட்டுக்கலாம். எத்தனைங்கிறதையும் கடைசியில் எழுதியும் விடுறேன். இதில் ஃபுல்லாக தண்ணி விட்டு நாலு மணி நேரம் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் எட்டு ம ஆறு மணி நேரம். நம்ம ஒரு ஒரு மதியம் மூணு மணி போல் ஸ்கூல் குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு மணிக்கு குடிக்கிறதுக்கு அது ஏதுவாக ஊறி வந்துடும். இந்த தண்ணியை எடுத்து கொட்டிடலாம். கெட்ட விஷயங்கள் எல்லாம் தண்ணியில் போயிடும், நல்ல விஷயங்கள் மட்டும் உலர்கொட்டைகளில் இருக்கும். இதில் தண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். இதோடு நீங்கள் உலர் அத்திப்பழம் கூட அரை பீஸ் சேர்த்துக்கலாம். அதாவது ஊற வைக்கும் போதே போட்டுக்கலாம். இப்போ நாம் கால் டீஸ்பூன் சப்ஜா விதை போட்டு டேப் வாட்டரில் அலசி கொண்டு வந்து இந்த டம்ளரில் தட்டி வச்சிட்றோம். இது எதுக்குன்னா, இந்த உலர் கொட்டைகளில் ஏதோ ஒன்று உங்களோட குடலுக்கு இரிட்டேட்டை தந்ததுன்னா அதை சமன் பண்ணுறதுக்கு இந்த சப்ஜா விதை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோடு இந்த சப்ஜா விதை உங்களுக்கு மெதுவாக சர்க்கரையை அந்த குளுக்கோஸாக சேர்றதால உங்களுக்கு டைஜஸ்ட் மெதுவாக கொண்டுட்டு போவோம், பசி எடுக்காது. வயிற்று புண்காரங்களுக்கு ரொம்ப உகந்த மருந்து இந்த சப்ஜா விதை. இது பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பல்ஜாகி நுங்கு போல் வந்துடும். நீங்கள் கால் டீஸ்பூன் மட்டும் போடுங்க. இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்ததை இந்த கலவையிலே விட்டுறலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லாததால் இது குடிக்கும்போது ரொம்ப பிரமாதமாகலாம் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு, அந்த எண்ணெய் வித்துக்கள் இல்லையா, அந்த எண்ணெயினுடைய வாசம்லாம் வரும். அப்படியேவும் குடிக்கலாம், இல்லைன்னா தேன் கலந்து குடிக்கலாம். மாலை பொழுது குடிங்க, இரவு டின்னரை தவிர்த்துருங்க, கண்டிப்பாக உடல் எடை குறையும். அதே நேரம் உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடாது. அதாவது பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடாது, யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு நோய்க்காக நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்திருந்து அதில் உங்களுக்கு இது இருக்கான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸுன்னு நம்ம ரெண்டாக பிரிக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸுங்கிறது பேரிச்சம்பழம், உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை, இதெல்லாம் அதாவது மாய்ஸ்சரைஸோடு இருக்கிறது. நட்ஸுங்கிறது அந்த கொட்டை வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு. அதோட சீட்ஸுங்கிறது வேர்க்கடலை, எள், பரங்கி விதை, சூரியகாந்தி விதை, சியா சீடு எல்லாமா ஒன்றா கலந்து, அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, சீட்ஸு எல்லாம் ஒன்றா கலந்து குடிக்கிறோம். கண்டிப்பாக கலோரி தெரிஞ்சு குடிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.